வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த ஆர்டிகிள்ஸ் எல்லாம் பார்த்தேன். ரொம்பவே ம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, இது இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம்.
முஸ்லிம் நேட்டோன்னு ஒரு வார்த்தை இப்போ உலகம் பூரா சுத்திட்டு இருக்கு. தோஹாவுல நடந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக் எப்படி இவ்ளோ பெரிய புவிசார அரசியல் புயலை கலப்புச்சுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. இந்த முஸ்லிம் நேட்டோங்கிற ஐடியா வந்து திடீர்னு முளைச்ச மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில இது பல வருஷமா புகஞ்சிட்டு இருந்த ஒரு நெருப்பு.
அப்போ தோஹா தாக்குதல் அதுல பெட்ரோல் ஊத்திருக்குன்னு சொல்லலாமா?
கரெக்ட். வாங்க, இந்த புகை எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு ஆராய்வோம்.
சரி, முதல்ல எல்லாரும் பேசுற அந்த தாக்குதலுக்கு வருவோம். செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கத்தார் தலைநகர் தோஹா.
ம்.
இஸ்ரேல் ஒரு வான்வழி தாக்குதல் நடத்தி ஹமாஸ் தலைவர்களை கொல்லுது. இதுல ஒரு கத்தார் பாதுகாப்பு அதிகாரியும் இறந்து போறாரு. இதுதான் ம் ஆரம்ப புள்ளி.
ஆமா, ஆனா இது வெறும் தாக்குதல் இல்ல. இது ஒரு பெரிய ராஜதந்திர அத்துமீறல்.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த ஹமாஸ் தலைவர்கள் எதுக்கு தோஹாவுல கூடுனாங்கன்னா, அமெரிக்காவோட மத்தியஸ்தத்துல ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காகத்தான்.
ஓ, சரி சரி.
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்துல, அதுவும் கத்தாரோட இறையாண்மைய மதிக்காம இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினது தான் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திச்சு. கத்தார் இத அரச பயங்கரவாதம்னு ரொம்ப கோவமா கண்டிச்சது.
ஒரு நிமிஷம், எனக்கு இதுல ஒரு சந்தேகம். கத்தார்ல அமெரிக்காவோட அல் உதீத் விமானப்படைத்தளம் இருக்கு.
ஆமா, மத்திய கிழக்குலயே அவங்களோட பெரிய தளம் அது.
கிட்டத்தட்ட பத்தாயிரம் அமெரிக்க படைவீரர்கள் அங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்துறதா அவங்களுக்கு தெரியாம போகுமா? இது நம்புற மாதிரியே இல்லையே.
நல்ல கேள்வி. இதுல தான் விஷயமே இருக்கு. இதுல வந்து ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒன்னு, அமெரிக்காவோட உளவுத்துறை உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சிருக்கலாம்.
ம்.
அவங்களால இஸ்ரேலோட திட்டத்தை கண்டுபிடிக்க முடியல. இது அவங்க திறமை மேல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
சரி, இன்னொன்னு.
இன்னொன்னு, இது ஒரு வேண்டுமென்றே அனுமதிக்கப்பட்ட தாக்குதலா இருக்கலாம்.
வேண்டுமென்றே அனுமதிக்கப்பட்டதா? அப்படின்னா?
அதாவது அமெரிக்காவுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இஸ்ரேலுக்கு பச்சை கொடி காட்டிட்டு வளைகுடா நாடுகளுக்கு நாங்க இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பு இல்லன்னு ஒரு செய்திய மறைமுகமா சொல்லியிருக்கலாம்.
ஓஹோ.
பாத்தீங்களா, எங்கள மீறி உங்க பகுதியில என்ன வேணா நடக்கலாம்னு ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி.
அப்போ இந்த ரெண்டுல எது உண்மையா இருந்தாலும் வளைகுடா நாடுகளுக்கு அமெரிக்கா மேல இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு.
எக்ஸாக்ட்லி.
இதுதான் அந்த அவசர உச்சி மாநாட்டுக்கு காரணமா?
நிச்சயமா. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அரபு லீக் மற்றும் ஓஐசி, அதாவது இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு, ரெண்டும் சேர்ந்து அவசரமா கூடினாங்க.
சரி.
அந்த மாநாட்ல தான் ஈராக் பிரதமர் நமக்கும் நேட்டோ மாதிரி ஒரு கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் வேணுங்கிற யோசனைய முன்வைக்கிறார்.
ஓ.
துருக்கி, ஈரான், எகிப்து, பாகிஸ்தான்னு எல்லா பெரிய நாடுகளும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்குது. அப்போதான் இந்த முஸ்லிம் நேட்டோங்கிற வார்த்தை மறுபடியும் உயிர் பெறுது.
அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கூட்டணிகளே இல்லையா? அரப் லீகு, ஜிசிசின்னு பல அமைப்புகள் இருக்கே.
இருக்கு. ஆனா அதுக்கும் இதுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அரப் லீக் உருவாச்சு.
ஆமா.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில், அதாவது ஜிசிசி உருவாச்சு. ஆனா இது எதுக்காக உருவாச்சுன்னு பார்க்கணும்.
ஜிசிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரானிய புரட்சி நடந்த பிறகு ஈரானுக்கு எதிராக உருவானது தானே?
கரெக்ட். அதே மாதிரி கடைசியா சவுதி தலைமையில ஐஎம்சிடிசின்னு ஒரு கூட்டணிய பயங்கரவாதத்துக்கு எதிரா உருவாக்குனாங்க.
ம்.
இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா கூட்டணிகளும் அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளை சமாளிக்க தான் உருவாச்சு.
அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளா?
ஆமா, Iran vs Saudi, Shia vs Sunni, முடியாட்சி விஎஸ் குடியரசு, இப்படி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்காம இருக்கவும் ஒருத்தருக்கொருத்தர் எதிராகவும் உருவான அமைப்புகள் தான் இது எல்லாமே.
ம். அப்போ முத முறையா ஒரு பொதுவான வெளி எதிரிக்கு எதிரா, அதாவது இஸ்ரேலுக்கு எதிரா ஒரு அமைப்பு உருவாகணும்னு பேசுறது தான் இப்ப நடந்திருக்கிற பெரிய மாற்றம். புரியுது.
எக்ஸாக்ட்லி. இந்த தோஹா தாக்குதல் அவங்களுக்குள்ள இருக்கிற ஆயிரம் பிரச்சனைகளை தாண்டி அவங்கள ஒண்ணு சேர்க்கிற ஒரு சக்தி வாய்ந்த காரணமா அமைஞ்சிருக்கு.
சரிதான்.
சவுதியும் ஈரானும் கூட இப்போ ஒரே குரல்ல பேசுறத நம்ம பார்க்க முடியுது. இதுதான் இந்த முறை இந்த யோசனைக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கிடைக்க காரணம்.
சரி, இந்த உத்தேச கூட்டணி வெறும் பேச்சோடு நின்னுடுமா, இல்ல இதுக்கு ஏதாவது அடித்தளம் இருக்கா? உங்க குறிப்புகள்ல பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டாங்க.
ம்.
அதுல நேட்டோவோட ஐந்தாவது பிரிவு மாதிரி ஒரு அம்சம் இருக்கு. அதாவது ஒரு நாட்டின் மீதான தாக்குதல் அனைவர் மீதான தாக்குதலாது கருதப்படும்னு சொல்லுது.
ஓ.
இதுதான் இப்போ பேசப்படுற இந்த புதிய கூட்டணியோட அடித்தளமா பார்க்கப்படுது.
இப்போ இதுல துருக்கியும் சேரப்போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த துருக்கி பாகிஸ்தான் சவுதி கூட்டணிய எப்படி பார்க்கறது? இது ஒரு முழுமையான டீம் மாதிரி தெரியலையே.
தீம்னு சொல்றதை விட இத ஒரு ஸ்பெஷலிஸ்ட் குழுன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்களேன், சவுதி அரேபியா கிட்ட எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு பணம் இருக்கு. உலக எரிசக்தி சந்தைய கட்டுப்படுத்துற சக்தி இருக்கு.
அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர்.
ஆமா.
சரி, ப்ரொடியூசர் ரெடி. அடுத்து
அடுத்து பாகிஸ்தான். அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு. நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய ஷாஹீன், கௌரின்னு ஏவுகணைகள் இருக்கு.
அப்போ கதைக்கு தேவையான அந்த அணு ஆயுத ட்விஸ்ட் அவங்க கிட்ட தான் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
ஓகே, அப்போ துருக்கி.
துருக்கி தான் டெக்னிக்கல் டைரக்டர். அவங்க கிட்ட அதிநவீன ட்ரோன் டெக்னாலஜி இருக்கு. பைரக்டார் ட்ரோன்கள் உலக அளவுல ஃபேமஸ்.
ஆமாமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லாம சிரியா, லிபியா, நாகார்னோ கராபாக்னு பல போர்க்களங்கள்ல சண்டை போட்ட அனுபவம் அவங்க ராணுவத்துக்கு இருக்கு.
ம்.
இந்த மூணு சேரும்போது அது சாதாரண கூட்டணி இல்ல, ஒரு பவர்ஃபுல் காம்போ. இது வெறும் அரபு கூட்டணியா இல்லாம ஒரு இஸ்லாமிய உலகின் சக்தி வாய்ந்த அச்சா மாறுது.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. இதனால இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம வேற யாருக்கெல்லாம் கவலை வரும்?
இல்ல, அதிகார சமநிலை மொத்தமா மாறும். அதனால கிரீஸ், சைப்ரஸ் நாடுகள் ரொம்பவே கவலைப்படுவாங்க.
அப்போ இது ஒரு பிராந்திய பாதுகாப்பு சமநிலையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு நகர்வு.
சந்தேகமே இல்ல.
ம், இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் பேப்பர்ல இருக்கிற மாதிரி நிஜத்துல நடக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? ஏன்னா இது மாதிரி முயற்சி ஆகவும் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இதுல பல பெரிய தடைகள் இருக்கு. முதல் மற்றும் முக்கியமான பிரச்சனை தலைமை போட்டி.
யாரு லீடர்னு வர்ற சண்டையா?
அதேதான். இந்த கூட்டணிக்கு யார் தலைமை ஏற்பது? சவுதி அரேபியா இஸ்லாமிய உலகின் தலைவர் நான்னு சொல்லும். ஈரான் ஷியா உலகின் பிரதிநிதினா, புரட்சியின் நாயகன் நான்னு சொல்லும்.
துருக்கி?
துருக்கி தன்னோட ஒட்டமான் பேரரசு காலத்து பெருமைய மனசுல வச்சுக்கிட்டு நான் தான் லீடர்னு களத்துல இறங்கும். இந்த மூணு பேருக்குள்ளேயே ஒருமித்த கருத்து வர்றது ரொம்ப கஷ்டம்.
சரி, தலைமை பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். துருக்கி ஏற்கனவே நேட்டோல ஒரு உறுப்பினராச்சே, அது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
அதுதான் ரெண்டாவது பெரிய சிக்கல். துருக்கி அமெரிக்கா தலைமையிலான நேட்டோல ஒரு முக்கியமான உறுப்பினர்.
ஆமா.
நேட்டோவோட அடிப்படை நோக்கமே ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு அரண். அதே சமயம் இஸ்ரேலுக்கு எதிரான, அமெரிக்காவோட நலன்களுக்கு எதிரான ஒரு கூட்டணிலையும் துருக்கி எப்படி இருக்க முடியும்?
ஒரே நேரத்துல ரெண்டு படகுல கால் வைக்க முடியாது.
கரெக்ட். இது அமெரிக்காவுக்கும் மற்ற நேட்டோ நாடுகளுக்கும் பெரும் தலைவலியை கொடுக்கும். நீங்க எங்க பக்கம் இருக்கீங்களா இல்ல அவங்க பக்கமானு ஒரு கட்டத்துல கேள்வி வரும்.
அடுத்ததா உறுப்பு நாடுகளோட உள்நாட்டு நிலைமை. அதுவும் ஒரு பிரச்சனை தானே?
மிகப்பெரிய பிரச்சனை. ஐரோப்பிய நாடுகள் மாதிரி இந்த நாடுகள் எல்லாம் அமைதியான சூழல்ல இல்ல. ஏமன்ல உள்நாட்டு போர் பல வருஷமா நடக்குது.
சரி.
சிரியாவோட நிலைமை எல்லாருக்கும் தெரியும். லிபியா ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. ஈராக்ல ஸ்திரத்தன்மை இல்ல. இப்படி ஒவ்வொரு நாடும் அவங்கவங்க உள்நாட்டு பிரச்சனையில மூழ்கி இருக்கும்போது ஒரு கூட்டு பாதுகாப்பு பற்றி எப்படி தீவிரமா யோசிக்க முடியும்?
முதல்ல அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி செய்யணும்.
ஆமா.
பணமும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இல்லையா?
கண்டிப்பா. இவ்ளோ பெரிய ராணுவ கட்டமைப்பை உருவாக்க, புது புது ஆயுதங்களை வாங்க, எல்லா நாடுகளும் சேர்ந்து கூட்டு பயிற்சிகளை நடத்த, அதுக்கெல்லாம் எங்க இருந்து பணம் வரும்?
சவுதி, யுஏஇ நாடுகள்கிட்ட பணம் இருக்குமே.
இருக்கலாம். ஆனா பாகிஸ்தான், எகிப்து, சிரியா மாதிரி பொருளாதார ரீதியா பின்தங்கிய நாடுகளோட மொத்த ராணுவ செலவையும் அவங்களால ஏத்துக்க முடியுமா? அது சாத்தியமே இல்ல.
சரி, கடைசியா இந்தியா சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை.
ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தா, இந்த ஒப்பந்தத்தின்படி சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் பாகிஸ்தானுக்காக இந்தியாவை எதிர்த்து போர் செய்யுமா?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. என்னோட கணிப்புப்படி அது நடக்க வாய்ப்பே இல்ல.
ஏன்?
காரணம் பொருளாதாரம். இஸ்ரேல் மேல இருக்கிற கோபத்தை விட இந்தியா கூட அவங்களுக்கு இருக்கிற வர்த்தக உறவு ரொம்ப ஆழமானது, வலிமையானது.
அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? ஒருவேளை காஷ்மீர்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்தா சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு வெறும் அழிக்க மட்டும்தான் விடுமே தவிர ஒரு துப்பாக்கி கூட தூக்காது, அப்படிதானே?
கிட்டத்தட்ட அப்படிதான். யோசிச்சு பாருங்க, ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல சீப்பான்னு ஒரு விரிவான பொருளாதார ஒப்பந்தம் இருக்கு. பல பில்லியன் டாலர் வர்த்தகம் நடக்குது.
லட்சக்கணக்கான இந்தியர்கள் அங்க வேலை செய்யறாங்க.
ஆமா, சவுதி அரேபியாவோட பொது முதலீட்டு நிதியம் இந்தியாவோட ரிலையன்ஸ் ஜியோ, ரிலையன்ஸ் ரீட்டைல்னு பல நிறுவனங்கள்ல பல ஆயிரம் கோடிகளை முதலீடு செஞ்சிருக்கு. சவுதியோட விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி திட்டத்துக்கு இந்தியாவோட தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம்.
ஈரான்ல இந்தியா உருவாக்கிட்டு வர சாபஹார் துறைமுகத்தையும் நம்ம மறக்க முடியாது.
நிச்சயமா. பாகிஸ்தானுக்காக இவ்ளோ பெரிய பொருளாதார உறவுகளையும் முதலீடுகளையும் ராஜதந்திர உறவுகளையும் இந்த நாடுகள் துண்டிச்சுக்கொன்னு நான் நினைக்கல.
அப்போ அதிகபட்சம் என்ன நடக்கும்?
அதிகபட்சம் இரு நாடுகளும் அமைதி காக்க வேண்டும்னு ஒரு சம்பிரதாயமான அறிக்கை விடலாம், அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த இது போன்ற முயற்சிகள் இதே பொருளாதார யதார்த்தங்களால தான் தோல்வி அடைஞ்சது.
புரியுது.
இஸ்ரேல் மீதான கோபம் ஒரு தற்காலிக இணைப்பு பாலமாக இருக்கலாம். ஆனா இந்த ஆழமான பொருளாதார நலன்கள் தான் நிரந்தரமான தடைகள்.
ஆக தோஹாவுல நடந்த ஒரு வான்வழி தாக்குதல் எப்படி ஒரு புதிய ராணுவ கூட்டணிக்கான விவாதத்தை உலகெங்கும் கிளப்பியுள்ளது, ஆனா அது நிஜத்துல வர்றதுக்கு எவ்வளவு தடைகள் இருக்குன்னு ஆழமா பார்த்தோம்.
ஆமா, இதுல சம்பந்தப்பட்ட முக்கிய நாடுகள், அவங்களோட பலம், பலவீனம், வரலாற்று பின்னணி மற்றும் முக்கியமா அவங்க முன்னாடி இருக்கிற பொருளாதார யதார்த்தங்கள் எல்லாத்தையும் நாம அலசி ஆராய்ஞ்சோம்.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை. ஒருவேளை ஐம்பத்தி ஏழு நாடுகளைக் கொண்ட ஒரு மாபெரும் இஸ்லாமிய நேட்டோ ஒருபோதும் உருவாகாமல் போகலாம். அது நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் இங்கு கவனிக்க வேண்டியது அந்த போக்கு. ஒரு பெரிய கூட்டணி உருவாகாவிட்டாலும் துருக்கி, பாகிஸ்தான், சவுதி போன்ற சிறிய ஆனால் வலிமையான பாதுகாப்பு அச்சுகள் உருவானால் என்ன ஆகும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
உலகம் இஸ்லாமிய நேட்டோ என்ற தலைப்புச் செய்தியில் கவனம் செலுத்தும் போது இது போன்ற அமைதியான ஆனால் நடைமுறைக்கு உகந்த கூட்டணிகள்தான் ஒருவேளை இந்த பிராந்தியத்தின் எதிர்காலத்தையே மாற்றி அமைக்கக்கூடும்.
ஆமா, இது நடக்க வாய்ப்பிருக்கு.
பழைய வல்லரசுகளை நம்பாமல் நாடுகள் தங்களுக்கான சொந்த பாதுகாப்பு வளையங்களை உருவாக்கத் தொடங்கினால் அது உலகிற்கு என்ன செய்தியை சொல்கிறது? இந்த புதிய கூட்டணிகள் உலகை இன்னும் பாதுகாப்பான இடமாக மாற்றுமா அல்லது இன்னும் பல மோதல்களுக்கு வழிவகுக்குமா? சிந்தித்துப் பாருங்கள்.